வணக்கம் வணக்கம் உறவுகளே. யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தை சரிதானே?
வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சந்தையாக இந்த சந்தை யாழ் மாநசபையால் எங்களுக்கு அமைக்கப்பட்டு தந்தது. அவைக்கு யாழ் மாநசபைக்கு முதலில் இந்த நன்றி சொல்லணும்.
உண்மையில எந்த வித ஒரு மனமும் இல்லை, சரிதானே? பயங்கர சுத்தமாக இருக்கு. இங்கே பாருங்க, கேடிகே பேனு, கேடிகே பேன், சூப்பர் பேன் எல்லாம் பூட்டி இருக்கு. ஒவ்வொரு வியாபாரிகளுக்குமே வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உண்மையில நான் வந்து இப்படியான ஒரு மார்க்கெட் வந்து கொழும்புல தான் பார்த்துருந்தேன். பேலிய உடையில தான் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீன் மார்க்கெட் இப்போ யாழ்ப்பாணத்துலேயுமே இருக்குது. எப்படி இருக்கு நான் உங்களுக்கு இப்போ இந்த புது மீன் மார்க்கெட் பேன் எல்லாம் போட்டு வேற லெவலில் இருக்கு, எப்படி இருக்கு?
நல்ல சந்தோஷமாக இருக்குது. வேறு சனங்களுக்கும் நல்ல இடையூறு இல்லாமல் மீன்கள் வாங்கிக்கொண்டு போயிடணும்.
யாழ்ப்பாணத்தில் பண்ண மார்க்கெட்டுக்கு இப்போ நீங்கள் பாரீங்க, வெளி மாவட்டத்துக்கு நீங்கள் இந்த உண கடல் உணவுகளை எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ராக்கு அடிச்சிருக்கு. இந்த ராக்கை வந்து இந்த கடையில் மட்டும் தான் அடிச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன் முதல்ல, எல்லா வகையான மீன்களும் இறால், கனவை, பாறை மீன், நண்டு எல்லாமே வந்துருக்கு. இதை வந்து எப்படி செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போக போறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சுத்தப்படுத்தி தருவார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த டப்பியலுக்கு இருக்குது. இந்த டப்புக்கில் டப்பிக்கில் போட்டு உங்களுக்கு பேக் பண்ணி கூட தார வசதி வந்து இந்த மீன் மார்க்கெட்டில் இருக்குன்றது நினைக்க உண்மையில் எனக்கு சத்தியமாக பெருமையாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு மார்க்கெட் இருக்குது, அதுவும் இந்த அண்ணா இதை செய்கிறாருன்றே உண்மையில பெருமையாக இருக்குது. சீலா மீன் போட்டுடுங்க.
மீன் இந்தியான் விலை வந்து இது வந்து எண்ணூறுரூவா ரூபா. இது இந்த கொள்வன விலையும் அதுதான். உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு தரலாம் வந்தால்.
யாழ்ப்பாணம் பண்ணக்கடல்
யாழ் பண்ணக்கடலில் பிடிச்சானா ஓரா மீன். அப்படி இந்த ஓரா எல்லாம் இண்டையான் விலை ஆயிரம் ரூபாய். ஃபேன் எல்லாம் போட்டு தந்துருக்கு, எல்லாரும் ஃபேன் போட்டு தந்துருக்கு, லைட் எல்லாம் தந்துருக்கு, வேற லெவல்.
எல்லாருக்கும் பேன் போட்டு எல்லாம் நீட்டாக தந்துக்கிறாங்க.
எல்லாருக்கும் ஃபேன் சும்மா கூலாக இருக்கு.
ஆ.
கே இந்த மீன் மார்க்கெட்லேயே வந்து அதிகூடிய வயசான வேண்டாம் அம்மா தான். என்ன அம்மா வணக்கம். வணக்கம், என்ன பேரம்மா?
வணக்கம். அப்போ இலட்சுமி
லட்சுமி அம்மா. எங்கண்ட நாடு எங்கண்ட இடம் வந்து முன்னேறணும் வேண்டாம், இப்படி தான் இருக்கணும். இது ஒரு வித்தியாசமா இருக்கு, எனக்கு பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு.
கிடக்கப்பா, நல்ல மாதிரியா கிடக்கு. எனக்கு கோபம் என்னண்டா, எனக்கு நான் அங்கே நின்று மீன் காய் கொண்டு வர இயலாது.
ம்
அப்போ முன்னுடன் தண்டா நான் அதில் வச்சு விற்பேன்னு சொல்ல அவங்க இந்த பின்னுக்கு கொண்டாந்து விட்டுட்டானவ.
நல்ல கடவுள் பக்தி போல, கடவுள் பக்தி போல திருநீறு நெத்தி ஃபுல்லா இருக்கு.
ஓ, அவே தானே கும்பிட்டு கொண்டு வாரடா. என்ன விரைக்கிறேன் நீங்கள் காமாந்து பண்ணணும், என்ன போகைக்கிறேன் வீட்டை காமாந்து பண்ணணும் தான்.
ஏன்னா போய்க்கெல்லாம் கவனமாக கொண்டு போகணும். ஏன்னாண்டா லட்சக்கணக்கான பணங்களை கொண்டு போவீங்க.
ஆ.
காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று.
வணக்கம் வணக்கம் உறவுகளே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பனங்கிழங்கு. நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். முக்கியமாக இங்கேயே வந்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பண்ண மீன் மார்க்கெட் வந்து இப்போ வந்து புது பொலிவோட வந்து ஃபேன் பூட்டப்பட்டு வந்து திறக்கப்பட்டிருக்கு. ஃபேனுன்னா ஒன்று ரெண்டு ஃபேன் இல்லை, நிறைய ஃபேன் பூட்டி மக் இந்த வியாபாரிகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு சௌகாரியமாக வந்து ஒரு மீன் சந்தை இருக்குன்னா அது வந்து நம்மட நம்மட யாழ்ப்பாணம் பண்ணை மீன் மார்க்கெட் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டடியில் வந்து இந்த மீன் சந்தை வந்து திறந்திருந்தவையல். அதோட பார்த்தீங்கன்னா ஏன் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மீன் சந்தையிலேயே இவ்வளவு சுத்தமானது, அதோட வந்து மீன் சந் மீன் விற்கிற வியாபாரிகளுக்கு வந்து ஃபேன் பூட்டி இருக்கிற சந்தைன்னு சொன்னால் இந்த ஒரே ஒரு சந்தை தான். சரிதானே? அப்போ இந்த மீன் மார்க்கெட் வந்து இப்போ எப்படி இருக்குது என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். மீன்கள் என்ன விலை விற்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். சரிதானே? நான் பாருங்க, இங்கே பாருங்க, மேலே போட்டு யாழ்ப்பாணம் மாநகர சபை முனிசிபல் கவுன்சில் ஜாஃப்னா யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தை. சரிதான்? இங்கே பாருங்க எப்படி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் இதுலேருந்து பார்க்கவே உங்களுக்கு விளங்கியிருக்கீங்க எவ்வளவு சுத்தமாக, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதோட வந்து நிறைய ஃபேன் பூட்டி இருக்குது. எல்லாருக்குமே வந்து ஃபேன் பூட்டி என்ன சொல்கிறது, ஒரு வெக்கை இல்லாமல் பிஸ்னஸ் செய்ய சொல்லி மக்களுக்கு வச்சிருக்கு. அதோட வந்து எப்படியான மீன்கள் இங்கே இருக்குது, அதோட வந்து என்ன மாதிரி இருக்குன்றதில் நாங்கள் வந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பண்ணை மீன் சந்தையில் நிற்கிறோம். இந்த மீன் சந்தையை வந்து குத்தகைக்கு எடுத்த அண்ணா இருக்கிற அண்ணிட்ட வந்து முதல்ல கேட்டு தெரிஞ்சுட்டு நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் நண்பன், சொல்லுங்கள்.
யாழ்ப்பாணத்தில் ஒரு புதுப்பொலிவோட அது வந்து ஒரு வியாபாரிகளுக்கு வந்து ஃபேன் பூட்டப்பட்டு ஒரு புதுசாக ஒரு மீன் சந்தை திறந்துருக்காங்க. அதை இருக்கா போய் எடுத்து போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், அதனால் வந்திருக்கிறேன். இப்போ எப்படி இருக்கண்ணா இந்த மீன் சந்தை?
வியாபாரிகளுக்கு சௌகரியமாகவும் நுகர்வோருக்கு நல்ல ஒரு இடை இடையூறு இல்லாமலும் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சந்தையாக இந்த சந்தை யாழ் மாநசபையால் எங்களுக்கு அமைக்கப்பட்டு தந்தது.
மேலே பாருங்க.
அவைக்கு யாழ் மாநசபைக்கு முதலில் இந்த நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக என்ன சொன்னால் இப்போ பார்க்க ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு. ஏன்னா முதல் வந்து ஒரு சின்ன நாவும் அதோட வந்து ஒரு நீட் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த நீட்டை வந்து பேணுறதுக்கான வசதிகள் எப்படி என்ன செஞ்சுருக்கிறீங்க?
இது இதுக்கு நாங்கள் எங்களோட யாழ் மாநசபை தான் சுத்திகரிப்பு இதுக்கு இருக்குது. இன்ஜினியர் அதுக்கு அவை கீழே தான் இந்த மார்க்கெட்டுகள் வரும். இந்த நித்தமாக வந்து கவனிப்புன்னு அதுக்கான சுப்போசியர் இருக்குது, பிஹெச்ஐ இருக்குது, அதை மார்க்கெட் குத்தகாரர் இருக்குன்னு வேலை இந்த வேலை நெறிப்படுத்தல நல்லா.
முக்கியமாக வந்து இந்த மீன் சந்தை வந்து நாளாந்த நாங்கள் வந்து சுத்தமாக வச்சுருந்தா தான் நாளைக்கு வந்து அது சுத்தமாக இருக்குது, நாளைக்கு வந்து சுத்தமாக இருக்குமே. நம்ம ஒரு நம்ம மரக்கறி சந்தையை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அது மரக்கறி அதை எடுத்துக்கலாம். இது வந்து மீன்ன்றது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறேன், ஒரு மனம் பாரத
நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, ஒரு துர்நாட்டம் வீசாமல் இப்போ நின்று கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நவீன மயத்தில் கட்டி தந்திருக்காங்க.
ஆ
மேலே நாங்களும் அதே மாதிரி அதை மெயின்டைன் பண்ணுறோம், பராமரிக்கிறோம்.
பராமரிக்கிறோம்.
ரெண்டு மாதமாக பராமரிக்கிறோம். சரியா?
ஆ சரி, அண்ணன் தான் குத்தகை எடுத்துருக்கிறீங்க. அப்படின்னா இப்போ வந்து முதல் இருந்த வியாபாரிகளுக்கான அந்த குத்தகை வந்து இப்போ புதுசாக கட்டின அப்புறம் ஒரே குத்தகை தானா?
குத்தகை பணத்தில் மாற்றம் இல்லை.
மாற்றமில்லை. ஓகே, இப்போ நாங்கள் வந்து நேராக போய் மீன் மார்க்கெட்டுகளை போய் பார்ப்போம். மிக்க நன்றி அண்ணா. அப்போ வாங்க மீன் மீன் மார்க்கெட்டை போய் பார்ப்போம். பாருங்க, உண்மையில எந்த வித ஒரு மனமும் இல்லை. சரிதானே? பயங்கர சுத்தமாக இருக்குது. இங்கே பாருங்க, கேடிகே பேனா, கேடிகே பேன் சூப்பர் பேன் எல்லாம் பூட்டி இருக்கு. ஒவ்வொரு பாருங்க, ஒவ்வொரு வியாபாரிகளும் ஒரு மீன் விற்கிற ஒவ்வொரு வியாபாரிக்கும் மேலே வந்து ஒவ்வொரு ஃபேன் பூட்டப்பட்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்களா ஒவ்வொரு வியாபாரிகளுக்குமே வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உண்மையில நான் வந்து இப்படியான ஒரு மார்க்கெட் வந்து கொழும்புல தான் பார்த்துருந்தேன். கொழும்புல வந்து அந்த என்ன அந்த பிரம்மாண்டமான ஒரு மீன் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு என்ன பேருன்னு சொன்னால், ஆனால் அந்த கொழும்பு மீன் மார்க்கெட்டுக்கு என்ன பேருன்னா ஆ பேலியகொடை. பே பேலிய உடையில தான் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீன் மார்க்கெட் இப்போ யாழ்ப்பாணத்துலேயுமே இருக்குது. எப்படி இருக்கு நான் உங்களுக்கு இப்போ இந்த புது மீன் மார்க்கெட் பேனெல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்குது, எப்படி இருக்கு?
நல்ல சந்தோஷமாக இருக்குது. வேறு சனங்களுக்கும் நல்ல இடையூறு இல்லாமல் மீன்கள் வாங்கிக்கொண்டு போயிடணும். பழைய மீன் மார்க்கெட் கொஞ்சம் இதாக இருந்தது. இப்போ நல்லா நீட்டாக நல்ல மாவுளுகள் பதிச்சு வர்ற சனங்கள் நல்லா வந்து போகக்கூடிய மாதிரி நல்லா நீட்டாக மாநகர சபையால் கட்டி செஞ்சு வந்துருக்கு.
இப்போ இன்றைய நாள் மீன் விலையில எப்படி போகுது?
மீன் விலை இன்றைக்கு கொஞ்சம் குறைவு. மீன் விலைகள் கனவா ஆயிரத்தி ஐநூறுரூவா, இறால் ரெண்டாயிரரூவா, பெரிய இறால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நண்டு ஆயிரரூவா கிலோ, முறால் எண்ணூறுரூவா, சுறா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்படின்னு மீன் விலைகள் குறைவு. நல்ல இப்போ இந்த முதல் இருந்த சந்தையை விட இப்போ சந்தை எடுத்திருக்கிறவர் நல்ல மீன்கள் விற்க சொல்லித்தான் இது. பழைய மீன்கள் விற்றால் அதுகளை தூக்கி எறிஞ்சு எல்லாம் விட்டுருவார். நல்லபடியாக இப்போ இந்த சந்தையில் நல்ல மீன்கள்லாம் வியாபாரம், நண்டுகள் எல்லாம் நல்ல நண்டுகள்லாம் விற்கலாம். பழைய நண்டுகள், இந்த ஐஸ் நண்டுகள் எல்லாம் இங்கே விற்கல அது முந்தைய மாதிரி.
என்ன பத்து ரூபா கூட வேணினாலும் நல்ல பொருளை நல்ல பொருளை கொடுக்கல வந்து நாளைக்கும் உங்கள்கிட்டயே திரும்பி வருவாங்க.
தேடி வருவீங்க கஸ்டமர். அதுக்காகத்தான் நல்ல பொருளை கொடுத்தா தான் இன்னும் ஒரு நாளைக்கு வந்து எங்கள்கிட்ட வாங்கி, சரியாக கொடுத்தா இந்த சந்தைக்கு வர மாட்டேன்னு. அதால் இப்போ இந்த சந்தையில் நல்ல பொருட்கள்லாம் விற்கப்படுது.
இந்த ஃபேன் போட்டுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் பேமெண்ட் கொடுக்கணுமா?
அப்படி ஒன்றும் இல்லை, கல் வரி மட்டும்தான் நானூறுரூவா ஒரு நாளைக்கு கல் வரி மட்டும்.
ஒன்றுமே இல்லை. எவ்வளோ வேணாம்? இது இது இந்த துண்டு ஒன்று அந்த
ஓ, இந்த இந்த துண்டுக்கு மட்டும் நானூறு.
முக்கியமாக என்னோட என்ன ஒரு நானும் ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்தா நீங்களும் யாழ்ப்பாணத்தை என்னோட ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னு சொன்னால் நீங்களும் சுத்தமாக இருக்கணும். இந்த இடத்த சுத்தமாக வச்சிருக்கணும். என்ன சுத்தமாக வச்சிருந்தா நீண்ட நாள்களுக்கு வந்து நான் சுத்தமாக.
ரெண்டு நாளைக்கு இருக்கலாம். நாங்களும் டெய்லி இங்கே மாநகர சபையால் சுத்திகரிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கணும். நாங்களும் டெய்லி சுத்தம் பண்ணி கொண்டே இருப்போம். வேணா வர்ற ஆட்களுக்கு நீட்டாக இருந்தால் தான் யாரும் வந்து வாங்குவாங்க. அதுக்காக நாங்களும் டெய்லி நீட்டாக கழுவி கழுவி சுத்தமாக இருக்கணும். செல்வா
செல்வா எத்தனை நம்பர் கடை?
இந்த அஞ்சாம் நம்பர்.
செல்வா அண்ணன் அஞ்சாம் நம்பர். யாரும் வந்தீங்கன்னு சொன்னால் செல்வா அண்ணன் எங்க வீடியோ பார்த்து வந்தால் சொல்லுங்கள், சரிதானே? அண்ணா குறைச்சி கொடுங்க. அம்மா வணக்கம். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே இங்கே பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான மீன். அண்ணா இது என்ன மீன் அண்ணா இது? ஆ வணக்கம். என்ன என்ன மீன் இது?
மீனை பார், சீலா சீலா சீலாவை பாத்தியா?
சீலா. இங்க இருக்கு சீலா மீன். என்ன விலை போகுது?
சீலா மீன் அப்போ இன்றைக்கு இந்தியான் விலை ஆயிரத்தி இருநூறு.
என்ன என்ன விலை?
ஆயிரத்தி இருநூறு இந்தியான் விலை ஆயிரத்தி இருநூறு Kilo one K G.
இந்த முழு மீனுமா? One K G. எப்படி இருக்கு புது மீன் சந்தை? எப்படி இருக்கு?
புது மீன் யாழ் மாநகர சபையால் புதுசாக கட்டி தந்திருக்காங்க. பரவாயில்ல, இன்ஜினியர், ஆணையாளர், கவர்னர் எல்லாம் வந்து தான் திறந்த இந்த சந்தை செழிப்பாக இருக்குது. சந்தைன்னா வேறு லெவல்.
செழிப்பாக இருக்கு, நல்லா கூலாக இருக்கு.
இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே வடபகுதிக்குள்ளேயே சந்தைன்னா இதுதான். நல்லா கட்டி தந்திருக்காங்க. அவங்களுக்கு முதலாவது நன்றி. யாழ் மாநகர சபைக்கு முதலாவது நன்றி.
அவங்களுக்கு நன்றி சொல்கிறத விட இந்த இதை இது உங்கண்ட ஒரு வீடு மாதிரி நீங்களும் தான் சுத்தமாக வச்சிருக்கணும்.
ஏண்டா அதுதானே நாங்கள் ஓரளவு ஓரளவில் எழுபத்தஞ்சு வீதம் நாங்கள் ஓரளவுக்கு கொண்ட நல்லபடியாக சுத்தமாக வச்சிருக்கிறோம். வச்சிருக்க வேணும், வச்சிருக்கோம்.
ஒரு வீட்டை எப்படி பராமரிப்போ அது மாதிரி வச்சிருக்கணும்.
அதுதான் அதுதான் அதான் முக்கியம். என்ற கொள்கையும் அதுதான். சந்தை வந்து என் வீடு மாதிரி. சந்தை வந்து என்னுடைய வீடு. நான் வீடை எப்படி பாவிக்கிறேனோ அதே மாதிரி தான் சந்தையும் பாவிப்பேன்.
கண்டிப்பா. நன்றி நன்றி நன்றி. என்ன இந்த குட்டி கணை வேண்டாம், என்ன விலை?
குட்டி கனவா சோரம் பெரிய கனவாயும் இருக்கு.
இல்லை குட்டி தானே டேஸ்ட்டுண்ணே.
குட்டி தான் டேஸ்ட்டு. என்ன இது வந்து இது இப்போ எங்களோட பாசோறு எங்களோட பாசோர்லேருந்து கொண்டு வந்துருக்கேன். நல்ல கனவா, உயிர் கனவா. இது குட்டி கனவா அல்லப்படியிலேருந்து வந்திருக்கு. இது பாசோர்லேருந்து வந்திருக்கு. அது வந்து உயிரா உப்பாம வந்திருக்கு இந்த கனவா. இந்த கனவாயின் விலை இந்தியான் விலை வந்து ஆயிரத்தி எழுநூறுவா. ஆயிரத்தி எழுநூறுவா. இந்த குட்டி கனவா வந்து கிலோ ஆயிரத்தி இருநூறு ஆயிரம் ரூபா போகுது.
நன்றிண்ணா.
இறாலும் மலிவு தான். மர இந்த இது வடமராட்சியிலேருந்து சூறை வந்திருக்கு.
இது வந்து சூற மீன் என்ன?
சூரா மீன், சூரா மீன் வடமராட்சி அவங்களோட பருத்துறையிலேருந்து வந்திருக்கு சூரா மீன்.
போட்டோடுங்க.
இந்தியான் விலை வந்து இது வந்து எண்ணூறுரூவா. ஆயிரம் ரூபாயும் விற்கிறோம், எண்ணூறுரூவா கொடுத்துடலாம் உங்களுக்கு.
இது என்ன பொரிக்க நல்லமா குழம்பு வைக்க நல்லமா?
சரியா? குழம்பு வைக்க இதான் எங்களோட கூடுதலாக இது வந்து சிங்கள மக்கள் விரும்புகிற மீன்.
சிங்கள மக்கள் வரையும் சாப்பிடுவோம்.
மர முள் இல்லாத மீன், தனி துண்டு.
ரத்த கலர்ல இருக்கும் பட்டினா.
Super super super. மற்ற இந்த இறாலெல்லாம் மலிவு. இறாலெல்லாம் உங்களுக்கு பண்ண மீன் மார்க்கெட்டில் இறால்ன்ற இண்டையான் விலை வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா. இது இந்த கொள்வன விலையும் அதுதான். உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு தரலாம் வந்தால். மற்ற இது வந்து பாருங்கள், இறால்ன்ற சைஸில் பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி வந்து பாருங்க. வேறு இந்த இதெல்லாம் ஓரா மீன். இது பண்ண கடலில் பிடிச்சதான ஓரா, யாழ் பண்ண கடலில் பிடிச்சதான ஓரா மீன்.
யாழ்ப்பாணம் பண்ணக்கடல்
எப்படி இந்த ஓரா எல்லாம் இண்டையான் விலை ஆயிரம் ரூபா.
போட்டோடுங்க. ம் ஆயிரம் ஒரு கிலோ.
ஆ ஒரு கிலோ ஆயிரம் ரூபா. வந்தீங்கன்னா மலிவு. எப்போ இது காலம்புற ஆறு மணியில இருந்தங்கட மார்க்கெட் பின்னேரம் ஒன்பது மணி வரைக்கும் இயங்கும்.
அண்ணன் பேர் பேர்
நீங்கள் எப்போ வந்தாலும் வாங்கி எடுக்கலாம். நல்லா வெட்ட வெட்டக்கூடிய இடங்கள் இருக்குது. மர சுவாரமாக தான் இருக்குது. இப்போ இந்த இந்த முதல்ல இருந்த பார்க்கிலும் இப்போ வேறு லெவல். நல்லபடியாக சுத்தமாக இதாக வந்து வாங்கலாம். பார்க்கிங் வசதி எல்லாம் இங்கே எல்லாம் இருக்குது. வந்து கொண்டு வந்து விட்டுட்டு வாங்கக்கூடிய இடம் இருக்குது. முன்னுக்கு விட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கால கொண்டு வந்து விட்டு மீன் வாங்கலாம். வாங்கக்கூடிய மாதிரி எல்லாம் வெட்டுக்காரெல்லாம் நல்லா க்ளீனான இடமா இருக்குது.
சரி இப்படியே நாங்கள்
ஃபேன் இங்கே பாருங்க, ஃபேன் எல்லாம் போட்டு தந்துருக்கு.
எல்லாருக்கும் ஃபேன் போட்டு எல்லாம் நீட்டாக
எல்லாருக்கும் ஃபேன் லைட் எல்லாம் தந்திருக்கு, வேற லெவல்.
எல்லாருக்கும் ஃபேன் சும்மா கூலா இருக்கு.
ஆ முதலாவது யாழ் மாநகர சபைக்கு நன்றி சொல்லணும்.
கேடிகே ஃபேன்.
வேண்டாம், அவங்க உலகத்தை ரை பண்ணி வடைய உலக வாங்கிட்டே வாங்கி நல்லபடியாக செய்து தந்திருக்கிறாங்க. அதுக்கு முதலாவது இன்ஜினியர் இன்ஜினியரும் வந்து நடுவில் வந்து பார்த்து வாங்கிட்டு நல்ல நல்ல மனுஷன்.
அவங்க கொஞ்சம் இங்க அந்த மேலுக்கு பாருங்க, இங்க மேலுக்கெல்லாம் அந்த டஸ்ட் போகுது, அதெல்லாம் உடனே உடனே க்ளீன் பண்ணணும்.
அது உடனெல்லாம் செய்வாங்க. ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து செய்கிறாங்க.
என்ன பார்த்தா க்ளீனாக இரு க்ளீனாக வச்சிருக்கோம்.
ஓ
இது எங்கண்ட எங்கண்ட மார்க்கெட்டு.
முதலாவது பண்ண மீன் மார்க்கெட் என்னுடைய வீடு
ஆ அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. மிக்க நன்றி. அண்ணன் பேர் நேசன் அண்ணன்.
நேசன். பண்ண மார்க்கெட்ல நேசன் கேட்டால் தெரியும், தாடி நேசன்.
தாடி தாடி தாடியோட நிற்பார் என்ன. நன்றியா. ம் சரி, இப்படியே நாங்கள் போய் பார்ப்போம். சரிதானே? அப்போ பாருங்க, என்ன ஒரு உண்மையில சில மீன் மார்க்கெட்டுகளுக்கு போனால் கதைக்க மாட்டாங்க, பேசுவாங்க. ஆனால் இங்கே எப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக கதைக்கிறாங்க பேசுகிறாங்கன்றதை பார்த்தாலே தெரியும் பாருங்க. எல்லாருக்குமே வந்து ஃபேன் தான். இந்த பா முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா நிற்கிறா, இந்த அம்மாட கதைப்போம். இந்த மீன் மார்க்கெட்லேயே வந்து அதிகூடிய வயசானவாண்ட அம்மா தான். என்ன அம்மா வணக்கம். வணக்கம். என்ன பேரம்மா?
வணக்கம். அப்போ இலட்சுமி.
லட்சுமி அம்மா. உண்மையில அதிகூடிய வயசாண்ட அம்மாவுக்கு தான். என்ன எத்தனை வயசு வரும்?
ஆ எண்பது வயது ஐயா, எண்பத்தஞ்சு நடக்கு.
என்ன மாதிரி இருக்கு பிஸ்னஸ்கள் உங்கள்கிட்ட?
நான் கார்னரில் இருந்தப்பா. இன்றைக்கு தொண்ணூறாம் ஆண்டு வெளுக்கிட்டு வந்து இங்கே தான் யா அங்கே ஓட்டு மடத்தில் வியாபாரம் செய்து, ஓட்டு மடத்தில் இருந்து செய்து வேண்டு வந்து கொட்டடியில் செய்து அவ வேண்டி இங்கே பண்ண ரோட்டில் வந்து செய்கிறேனப்பா.
இருங்கவன் இருங்கவன். ஆ ம் இப்போ உங்களுக்கு இந்த இடம் தந்திருக்கு, உங்கள்ட இடம் தானே இது?
ஆ ஓ
ஆ எப்படி இருக்கு இந்த மீன் சந்தை வந்து புதுசாக பிரம்மாண்டமாக கட்டி இருக்குல்லோ, இதை இதை எப்படி இருக்கு உங்களுக்கு, எப்படி நீங்கள் இதை உணர்றீங்க?
ஆ நல்ல மாதிரியா கிடக்கப்பா, நல்ல மாதிரியா கிடக்கு. எனக்கு கோபம் என்னண்டா, எனக்கு நான் அங்கே நின்று மீன் காய் கொண்டு வர இயலாது.
ம்
அப்போ முன்னுடன் தண்டா நான் அதில் வச்சு விற்பேன்னு சொல்ல அவங்க இங்கே பின்னுக்கு கொண்டாந்து விட்டுட்டானவ.
சரி சரி. என்ன பா முன்னுக்கண்டா அவன் என்ன பக்கத்துல ஒரு இந்த ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு தட்டம் கொண்டு.
ஆ ஆ ஆ அவங்கெல்லாம் மீன் தாரவை ஐயா காவி கொண்டு வந்து தேடிக்கினியாப்பா.
ம் இன்றைக்கு எப்படி இறந்து வியாபாரம்?
இப்போ இந்த இன்றைக்கு என்ன நான் இன்றைக்கு ஒன்று முடுக்கல. இந்த சீராளிக்கு இந்த ஒரு ஆளுண்டான இங்கே கிடக்குது.
இன்றைக்கு எத்தனை ஆயிரம் வருமானம்? ஒரு இருபதாயிரம்.
ஆ அப்ப என்ன நீங்க கதைக்கிற கதை?
இந்த இருபதாயிரம் லாபம் எடுத்தீங்களா? அப்போ
வேற ஆளப்பா, வேற ஆளப்பா.
ம்
இனி நான் இதுகளை எண்ணி இனி அப்படியா பேட்டை தான் அப்படியே கொடுக்குறது.
ம்
அப்போ அதை எண்ணி போட்டு மிச்ச காரி தாண்டா வேண்டி கொண்டு போவேன். இல்லைன்னா அதுக்குமே என்னண்டா காரணம் இருந்தவனு அங்கே ஊராத்திர பஸ்ஸில் ஏறி வந்து இதில் இறங்குறது, இதில் ஏறி ஆட்டோவில் போக நூறுரூவா எடுக்கிறானவ.
ம் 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 பிள்ளைகள் இல்லையா?
என்ன காரணம்?
பிள்ளைகள் பிள்ளைகள்
ஆ. பிள்ளைகளும் இந்த மூட்டை முடிச்சு தான் தூக்க வாரவன். அவையும் பிள்ளை வீட்டுக்காரரை நான் அஞ்சு ரூபா பத்து ரூபா தாபண்டா தெரிவினியோ அவ தெர மாட்டேன்.
சரி சரி சரி. நான் இப்போ இத்தனை வயசில் உழைக்கிறீங்க, உழையுங்க.
அவ
நான் சொல்லி விட்றேன், மக்களுக்கு சொல்லி விட்றேன்.
ஆ
லட்சுமி அம்மா இருக்கிறா. இங்கே பாருங்க மக்களே, உண்மையாக லட்சுமி அம்மா தான் இந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே அதிகூடிய வயசான அம்மா. பாருங்க, நல்லா சும்மா செந்தளிப்பாக இருப்பா. அம்மாட்ட வந்து வாங்குங்க, சரியா? சொல்லியிருக்கு, சரியா? நன்றி. என்ன
பிள்ளை குட்டிகளை பிள்ளை குட்டிகளையும் பேர மகளும் நல்ல மாதிரியா இருந்தால் காணுமாப்பா எனக்கு. அவ எனக்கு அவ தர வேணுமென்று நான் கொள்ளவே இல்லை. நான் ஒரு ஐம்பது ரூபா உழைச்சா எனக்கு எனக்கு சாமான் பண்ணி கொண்டு போவேன் எனக்கு.
நல்ல கடவுள் பக்தி போல, கடவுள் பக்தி போல திருநீறு நெத்தி ஃபுல்லாக இருக்கு.
ஓ அவே தானே கும்பிட்டு கொண்டு வாரடா. என்ன விரைக்கிறேன் நீங்கள் காமாந்து பண்ணணும், என்ன போக வைக்கிறேன் வீட்டை காமாந்து பண்ண வேணும் தான்.
ஏன்னா போய்களாம் கவனமாக கொண்டு போகணும். ஏன்னாண்டா லட்சக்கணக்கான பணங்களை கொண்டு போவீங்க.
ஆ
ஓகே, மறக்காம லட்சுமி அம்மாட்ட வந்து வாங்குங்க உறவுகளை, சரிதானே? வயசான அம்மா, இவர் வந்து கதைக்க மாட்டார். ஓகே, நன்றி அம்மா, நன்றி.
ஓ ஓ ஆ.
என்ன சரி. ஆ அம்மாண்ட கதையை பார்த்தீங்களா? உண்மையில பார்த்தாலும் அப்படி லட்சுமி கடாச்சமா போட்டு எடுத்தீங்களா அம்மாவை? எவ்வளோ ஒரு அழகாக வந்து இந்த டிஷ்ஷுகளுக்குள்ள வந்து மீன்களை வந்து வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாமே வந்து உண்மையிலேயே என்ன பார்வைக்கு வந்து ஃப்ரெஷ் தான். அதில் வந்து எந்த வித மாற்றமுமே இல்லை. இப்போ எல்லா வகையான மீனுமே இருக்குது இதில். ஆ கனவா இருக்குது பாருங்க, இங்கே குஞ்சு கனவா இருக்குது. குஞ்சுன்னா அந்த சின்ன கனவா, இதில் வந்து குழம்பு வச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், அப்படி டேஸ்ட்டாக. இங்கே வரும் கனவாயை வந்து வெட்டி கூட வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வெட்டுற பிரச்சனை கூட இல்லை, அப்படியே வந்து வேண்டிட்டு போகலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொக்குனியல் மீன்களுக்கு பொக்குனி, அதோட வந்து இதுகள் வந்து அந்த சினை முட்டை. இங்கே பாருங்க, இது வந்து அந்த லாப், இங்கே இந்த கனவா இருக்குது பாருங்க. அண்ணா இதுக்கு என்ன பேர் என்ன?
கோலக்கணவாய்.
போட்டு கனவாயா?
கோல கோலக்கணவான்ற இது தூண்டில் பாவிக்கிறது. மீன் பாறை மீன் பிடிக்கிறதா இது தூண்டில்.
ஆ ரைட், ஆ ரைட் ரைட். இங்கே பாருங்க அந்த வித் ஆ
பெருங்கடல் வழியா, பரப்பு அந்த பக்கம் வழியா, இப்படி ஆழ்கடல் வழியா இது சுத்தினா தான் எறிஞ்சா தான் பெரிய பாறைகள் பிடிச்சு கொள்ளலாம். பதினஞ்சு இருபது கிலோ பாறை.
சாப்பிடலாம் தானே என்னண்ணா? ஆ இதுகள் வந்து பெரிய மீன்கள் பிடிக்கிறது. இந்த இப்போ நீங்கள் நான் ஒரு கிழமை கணக்கில் போய் கடலில் நின்று பிடிச்சிட்டு வர வேலைக்கு இந்த இந்த போட்டு தானே பாறை மீன் பிடிக்கிறேன் சொல்லுவாங்களே, சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கிறேன், அதுதான் இது. இந்த இடத்த பார்த்தா உண்மையிலேயே பிரம்மாண்டமாக இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேண்டிய மீன்களை நீங்களே பார்த்து பண்ணலாம். ஏன்னா இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த
க்ளீன் பண்ணி அப்படியே க்ளீன் பண்ணி எல்லாம் நீட்டாக செஞ்சு கொடுக்கு, பேக் பண்ணி எல்லாம்.
ஆ பேக் பண்ணி எல்லாம் கொடுக்குறேன்
ஓ, அந்த க்ளீன் க்ளீன் பண்ணி கிடாது.
அண்ணா. க கனவா பாருங்க, க்ளீன் பண்ணி வெட்டி வச்சு கிடக்கு. இப்போ கால் கிலோ வேணும்னா இதில் எடுத்து கொடுப்பாரு. ஆ ரைட், பார்த்தீங்களாண்ணே? அப்போ யாழ்ப்பாணம் வந்து எங்கண்ட நாடு எங்கண்ட இடம் வந்து முன்னேறணுமெண்டா இப்படி தான் இருக்கணும். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, எனக்கு பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பண்ண மார்க்கெட்டுக்கு இப்போ நீங்கள் பாரீங்க, வெளி மாவட்டத்துக்கு நீங்கள் இந்த உண கடல் உணவுகளை எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க ஒரு ராக்கு அடிச்சிருக்கு. இந்த ராக்கை வந்து இந்த கடையில் மட்டும் தான் அடிச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன் முதலே, எல்லா வகையான மீன்களும் இறால், கனவை, பாறை மீன், நண்டு எல்லாமே வந்துருக்கு. இதை வந்து எப்படி செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போக போறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சுத்தப்படுத்தி தருவார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த டப்பியலுக்கு இருக்குது. இந்த டப்புக்கில் டப்பிக்கில் போட்டு உங்களுக்கு பேக் பண்ணி கூட தார வசதி வந்து இந்த மீன் மார்க்கெட்டில் இருக்குன்றது நினைக்க உண்மையில் எனக்கு சத்தியமாக பெருமையாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு மார்க்கெட் இருக்குது, அதுவும் இந்த அண்ணா இதை செய்கிறாருன்றே உண்மையில பெருமையாக இருக்குது. இதெல்லாம் இந்த ஐஸ் எல்லாம் போட்டு தான் நான் பேக் பண்ணி கொடுப்பீங்க?
ஆமாம், இப்போ காரில் வர ஆட்களுக்கு வந்து வெடுக்கு மணக்கும் தானே. அப்போ அதால் எங்களை வெட் இப்போ கோல் பண்ணிட்டு வந்தாலும் வெட்டுறதுக்கெல்லாம் காசு இல்லை.
ஆ, கால் பண்ணிட்டு வரலாம்.
கோல் பண்ணிட்டு வந்தால் இப்போ வெட்டுற காசு எல்லாம் எங்களோட ச எல்லாமே ஃபுல்லாக. இப்போ வவுனியா கொழும்பு போகிற ஆட்களுக்கெல்லாம் இதுக்குள்ள பார்சல் பண்ணி கொடுப்போம்.
ஆமாம்,
எங்களுக்கு சனம் சனத்துக்கு வந்து மலிவாக விற்கணும், நல்லதை விற்கணும். கூடாது வந்தால் நாங்கள் விற்கிற சாமானுடைய காசு பெறுமதியை திருப்பி கொடுப்பேன் நான்.
கண்டிப்பாக.
ஓ,
அப்போ உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லிவிடுங்க, மக்கள் கால் பண்ணுறேன்.
சைபர் எழுபத்தேழு இருபது எழுபத்தி மூணு சைபர் எண்பத்தி மூணு பண்ண மீன் மார்க்கெட்.
சரி. ஆ, இது வெட்டுற ஊழியர் ஒன்றுமே இல்லை.
இல்லை, கால் பண்ணிட்டு வந்தால் இல்லை, இங்கே வந்தால் அவ வெட்டு காசு கொடுக்கணும்.
ஆ
எங்களை கால் பண்ணிட்டு வந்தால் வெட்டு காசுலாம் எங்களோட.
ஆ ரைட், ஓகே தானே உறவுகளே. உண்மையிலேயே வந்து ஒரு சட்டப்படி சட்டப்படின்னு தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த அண்ணான ஃபோன் நம்பர் நான் டிஸ்பிளேல தாரேன். கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வெட்டு கூலிகள் எதுவுமே இல்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வெட்டு கூலி கொடுக்க வேண்டி வரும். இங்கே பாருங்க, நிறைய பட்டி இருக்குது. இந்த இந்த ரெஜியோம் பட்டி கூட கிடக்கு. வெளி மாவட்டங்களை கொண்டு வர எல்லா வசதியும் இங்க செய்கிற வசதி இருக்குது. உண்மையில சூப்பராக இருக்குது. சூப்பர், நல்ல இப்படித்தான் மாற்றம்ன்றது வந்து இப்படித்தான் இருக்கணும்ன்றது தான் நான் விரும்புகிறேன். மாற்றம்ன்றா இப்படி இருக்கணும். என்ன இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வெட்டுற இடம். சரியா? மீன் வெட்டுற இடம். இந்த மீன் வெட்டுற இடம் பாருங்க. இந்த பார்த்தீங்களா மீன் வெட்டுற இடம். இதெல்லாம் இப்போ வெட்டுற வழியால் இங்கே வெட்டைகளை கூட இந்த ரப்பர் போட்டு தான் வெட்டுறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த மாவுல வந்து மீன் இந்த இதுகள் தெறிக்கக்கூடாதுன்றதுக்காக. சுத்தமாக இருக்குது. உண்மையில வேறு லெவலில் இருக்குது. இதை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த அண்ணா வந்து மீன் வெட்டுறேண்ணா. நன்றி அண்ணா. சரிதானே? இதெல்லாம் வந்து இப்போ இப்போ வந்து இப்படி இருக்கும். இதெல்லாம் வேலை முடிய எல்லாம் சுத்தப்படுத்தி இருக்கும். நன்றி அண்ணா, நன்றி. இதை பார்த்தீங்களா? இதெல்லாம் இங்கே வந்து மீன் வெட்டுற இடம். ஒரு மீன் வெட்டுற இடத்துல பாருங்க எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? உண்மையில நான் இது வந்து பேலியோட மார்க்கெட், கொழும்புல இருக்கிற பேலியோட மார்க்கெட்டில் தான் வந்து இப்படி பிரம்மாண்டமாக மீன் வெட்டுறது, அதோட இப்படி பிரம்மாண்டமாக இருக்கிற இதுகளை பார்த்துக்க நான் யாழ்ப்பாணத்தில் வந்து உண்மையிலேயே சொல்லி வேலை இல்லை. எனக்கு இந்த வந்ததுக்குள்ளே இந்த கடை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்தால் கால் பண்ணிட்டு வாங்க. சரிதானே? மறக்காமல் கால் பண்ணிட்டு வாங்க. ம் ஓகே உறவுகளே, மறக்காமல் யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பண்ணை மீன் சந்தையை நீங்கள் மீன் வாங்காட்டியும் பரவாயில்ல, ஒரு தரம் வந்து பாருங்கள். இது இந்த மாற்றம் விளங்கும். அம்மா வந்து நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன இப்போ புது மீன் சந்தை, புது மார்க்கெட் எப்படி இருக்கு உங்களுடைய?
நல்லா இருக்கு. எங்களை கொண்டு கடாசியில் விட்டு இதை கட்டு தாரணும், முன்னும் கட்டு தாரணும்.
ம்
எங்களை கட்டுகளை வேண்டி போட்டு முனிசிபல்காரர் இப்போ ஒன்று எங்களை கடாசி கும்புருட்டி கடாசியில்.
என்ன என்ன வியாபாரம் செய்யலாம இருக்கோ?
அப்போ எங்களுக்கு எங்களை வியாபாரம் இல்லைங்க, எங்களுக்கு இந்த தூரத்து வ- வேற பஞ்சு படுவோம், அரைவாசியோட நிற்குது நஷ்டங்கள்லாம்.
நீங்கள் முன்னே தானே இருந்த நீங்கள் முதல்?
ஆ
சரி, இப்படியான பிரச்சனைகளும் வந்து இருக்குது தான். என்ன செய்ய, கொஞ்சம் சமாளித்து போங்கண்ணே. மறக்காமல் யாழ்ப்பாணம் பண்ண மீன் சந்தைக்கு வந்த வந்து பா பார்த்துட்டு போங்க. நீங்கள் வந்து மீன் வாங்கணும் இல்லை, மீன் வாங்கணும் இல்லை, பார்த்துட்டு போங்க. ஓகே, இந்த காணொலி வந்து போட சொல்லி எனக்கு ஒன்று ரெண்டு பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் முக்கியமாக இந்த காணொலி போட்டிருக்கேன். ஓகே, இன்னொரு நாள் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க.